வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இறை சக்தியின் அருளால், இறை சக்தியின் ஆற்றலால் தான் நாம் என்றும் இயங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பது ஒரு மாற்ற முடியாத ஒரு கருத்து. நமக்கு மேலே ஒரு பிரபஞ்சம் இருக்கின்றது. அந்த பிரபஞ்சம்தான் நம்மை எந்த அளவுக்கு காப்பாற்ற முடியுமோ காப்பாற்ற முடியும். எப்படி என்று சொன்னால், நம் மனத்திட்பம், நம்மளுடைய நம்பிக்கை, நல்லனை செய்தல் நல்லனை நினைத்தல் என்று நினைக்கும் போது நமக்கு வரும் காலங்கள் நல்லதாக தான் அமையும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்றதை தான் பார்க்க போகிறோம். மேஷராசி அன்பர்கள் பெரும்பாலும் கல்வியில் சிறந்தவர்களாக இருப்பாங்க, ஞானம் உடையவர்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில் அவங்க திறமைசாலியாக தான் மேஷராசிக்காரர்கள் இருப்பாங்க. இந்த மேஷராசிக்கு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, வானமண்டலத்தில் ஜீரோலேருந்து முப்பது பாகை காலச்சக்கரம் சொல்வோம் இல்லையா, அந்த காலச்சக்கரத்தில் முதல் வீடாக இந்த மேஷராசிக்காரர் இருக்கிறாங்க. ஜீரோலேருந்து முப்பது பாகை, அதாவது அஸ்வினி நான்கு பாதங்கள், பரணி நான்கு பாதங்கள், கிருத்திகை ஒன்று பாதங்கள், ஒம்பது நட்சத்திரம் பாதங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரங்கள் இணைவு ஆடு மாதிரி தோற்றத்தை இருப்பதன் காரணமாக மேஷராசி என்ற ஒரு அமைப்பை அவங்க பெரு முன்னோர்கள் எடுத்துக்காட்டியுள்ளார்கள். இந்த மேஷராசிக்குரிய அதிபதி என்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் செவ்வாய். மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் செவ்வாய் தான் அதிபதியாக சொல்லப்படுகின்றார்கள். இந்த மேஷராசிக்காரர்களுடைய கல் என்று சொன்னால் பவழத்தை சொல்வாங்க. சிவப்பு நிறம். இந்த ராசி வந்து நெருப்பு ராசி என்று சொல்வார்கள். சரராசி என்று சொல்லப்படுகின்றது. இந்த மேஷராசிக்குரிய சுவை என்று பார்த்தா துவ துவர்ப்பு. இவர்களுக்குரிய பறவை என்று சொன்னால் அன்னம். இவர்களுக்குரிய அந்த மரம் என்று சொன்னால் கருங்காலி. இவர்களுக்குரிய உலோகம் என்று சொன்னால் தாமரம், செம்பு என்று சொல்கின்றார்கள். இந்த மேஷராசியினுடைய ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த ராசி அதிபதி ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ராசிக்கும் பெயர்ந்து கொண்டே வருவார். இப்போ சனீஸ்வர பகவானா ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை தான். ச மகரம் கும்ப ராசிக்குரிய அதிபதின்னு பார்க்கும்போது ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை. ஆனால் இந்த மேஷராசிக்குரிய அந்த செவ்வாய் ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை பயணம் செய்து கொண்டே இருப்பார். அப்பொழுது நிறைய மாற்றங்கள் இருக்கும். இந்த மேஷராசிக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா, உடல் உறுப்புக்களில் அப்படின்னு பார்த்தா தலையை மையமாக சொல்வாங்க. ஏன்னா மேஷம் ராசி என்பதே காலச்சக்கரத்தில் முதல் ராசி. உடலுடைய பாகத்தில் தலை மூளையை குறிப்பதாக சொல்லுவாங்க. பெரும்பாலும் மேஷராசிக்காரர்கள் வந்து சைனஸ் ப்ராப்ளம், சில்னஸ் அஃபெக்ட் ஆகுது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்களுக்கு அடிக்கடி இதுவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு விஷயத்தை அவங்க வந்து நினைப்பில் இருந்து கொண்டே இருக்கும், எதையாவது திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுதான் மேஷராசிக்குரிய விஷயங்கள். இவர்கள் வந்து இறை சக்தியில் நம்பிக்கை உடையவராக இருப்பாங்க. எதுலேயும் முதன்மை இடத்துல இருக்கணுன்றது ஒரு அம்சம் அவர்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க பெரும்பாலுமே வந்து அரசாங்க ஜாதகத்தில் வந்து அந்த சூரியனுடைய அமைப்புனா செவ்வாயோட அமைப்பு நன்றாக இருக்கும் பட்சத்தில் அவங்க பெரும்பாலும் வந்து அரசாங்க துறையில தான், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட அந்த குவாசி கவர்மெண்ட்டில் அந்த மாதிரியும் அவர்கள் வேலையில் இருப்பாங்க. எங்கே இருந்தாலும் சரி, வருமானத்தை ஈட்டுகின்ற ஒரு எண்ணங்கள் அவர்களுக்கு இருக்கு. ஏதாவது ஒரு தொழில் செய்யணும், ஏதாவது ஒரு சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இந்த மேஷராசிக்காரர்கள் இருக்கும். அது ரொம்ப பெரிய சிறப்பு அம்சம். இவங்க வந்து யாருக்குமே அடிமையாக இருக்க மாட்டாங்க. எல்லா தனித்துவம் அதுதான் அவங்களுடைய ஒரு கொள்கையாக இருக்கும். எங்கே இருந்தாலும் தனியாக இருக்கணும், எந்த ஒரு தொழில் கொடுத்தாலும் நம்ம ஏதாவது ஒரு வகையில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்வாங்க. பெரும்பாலும் சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க அவங்க. இது இவங்களுடைய அம்சம் என்று சொல்லும்போது செவ்வாய் இல்லையா, இரத்தக்காரகன். அதனால் இரத்தக்காரகன்றதுனால அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் இருக்கும். அதனால கொஞ்சம் முன்கோபம் உடையவர்களாக கூட அவர்கள் இருப்பாங்க. கொஞ்சம் பொறுமையை சில நேரத்தில் வந்து அவங்க இழந்து விடுவாங்க. அதுதான் அவங்க ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அதுதான் மேஷராசிக்குரிய ஒரு விஷயங்கள் வந்து எ எந்த நிலையிலும் பொறுமையை இழந்து விடக்கூடாதுன்றது வந்து ஒரு அவங்க வந்து மனசில் ஒரு பக்குவப்படுத்திக்கணும். அது இருந்தால் ரொம்ப அவங்க வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. பெரும்பாலும் ஜோதிட ரீதியாக மேஷம்ன்றாலே முதல் ராசி காலச்சக்கரத்தில் மேன்மை பொருந்திய விஷயமாக தான் அவர்கள் சொல்வாங்க. ஏதாவது ஒரு பதவியில், உயர் பதவியில் அவங்க வந்து படிப்படியாக முன்னேறி உயர்ந்த நிலையில் மேஷராசி அடைவாங்கன்றது தான் அவங்களுடைய குணமாக சொல்லப்படுகின்றது. இந்த மேஷராசிக்குரிய ஒரு ஸ்தலம் என்று சொன்னால் அந்த வைத்தீஸ்வரனுடைய கோவில். குறிப்பாக செவ்வாய் அங்காரகன் அப்படின்னும் போது அங்காரகனுக்கு அதிபதி என்று சொன்னால் முருகப்பெருமான் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பான அம்சம். பெரும்பாலும் இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொன்னால் சென்னையில் இருக்கும்போது நான் பெரும்பாலும் வடபழனி கோயிலை தான் அவங்களுக்கு வந்து தேர்ந்தெடுத்து கொடுப்பேன். இந்த செவ்வாயை பற்றி தனித்துவமாகவும் மேஷராசி பற்றி தனி சிறப்பு விஷயங்கள் நான் தொடர்ந்து நான் உங்களுக்கு சொல்வேன். அப்போது உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும் அதை பற்றியெல்லாம் சொல்லும்போது இதை பற்றி விரிவான ஒரு வழிபாட்டு முறையை நான் கொடுத்து சொல்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேஷராசிக்காரர்கள் என்ன அப்படின்னா பெரும்பாலும் வந்து அவர்களுக்கு ஒரு நல்ல நிலையை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏனென்று சொன்னால் குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வாங்க இல்லையா? இங்கே மேஷராசிக்காரர்கள் பெரும்பாலுமே குரு நல்லது செய்யக்கூடிய கோள்கள். இங்கே மேஷராசியில் வந்து சூரிய பகவான் வந்து உச்சமடைகின்றார். அதனால சூரியன் வழிபாடுன்றது ரொம்ப ஒரு சிறப்பு. அதனால தான் அவங்க பெரும்பாலும் அரசு துறையில் இருக்கிறது, எந்த துறையில் இருந்தாலும் உயர் பதவி அடைகின்ற அந்த முன்னேறுகின்ற குணம், இதெல்லாம் ஆற்றல், அந்த விஸ்டம், இதெல்லாம் இருக்கிறதுக்கு காரணமே இந்த சூரியன் அங்கே உச்சமாக இருப்பதால் தான். அதே போல் பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவான் அங்கே நீச்சமாக இருக்காங்க. அது வந்து மேஷராசிக்குரிய அமைப்பு. அதனால் எதுலேயுமே அவங்க வந்து நல்லதையும் பார்ப்பாங்க. ஒருத்தங்களுடைய அந்த கெட்ட விஷயங்களும் அவங்களுக்கு மனசில் சட்டுன்னு பதிய ஆரம்பிச்சிரும். அதுதான் அவங்களுடைய அமைப்பு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, மேஷராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் வரையில் அவங்களுக்கு வந்து குரு பெயர்ச்சி, குருவோட பார்வைன்னு பார்த்தா குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா? அந்த மேஷராசிக்காரர்கள் பார்த்தோம் அப்படின்னா ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம் இந்த இடத்த குரு பார்க்குறார். அதனால ஆறாம் இடம் ரணம், ரோகம், சத்ரு நாசம், ஏதாவது ஒரு விபத்துக்கள், கண்டங்கள் இருந்ததுன்னு சொன்னால் அதெல்லாம் இருக்கும். எலும்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் ஏதாவது இருந்தால் அதை இப்போ சரி பண்ணிக்கலாம். எப்போதுமே ஏதாவது ஒரு இடத்துல எலும்பு சம்மந்தப்பட்ட வலிகள் வந்து அவர்களுக்கு இருக்கும் சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த நேரம் வந்து அதற்கான தீர்வுக்குரிய நேரம். ஏன்னா குரு பகவான் பார்க்குறாங்க, அதால் ஒரு சிறப்பு. எந்தவித கஷ்டங்களாக இருந்தாலும் மீண்டு வரக்கூடிய ஒரு தன்மை வந்து இவர்களுக்கு இருக்கும் அந்த இந்த நேரம் உங்களுக்கு காலகட்டம் மே மாதம் வரைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் அது மிகப்பெரிய கண்டம் சொல்லுவாங்க. தாம்பத்தியத்துடைய ஸ்தானம், கணவன் மனைவிக்குரிய அந்த ஆயிலை குறிக்கின்ற ஸ்தானம், அங்கேயும் குரு பார்க்கறது. அதனால கணவன் மனைவியோட உறவுகள் ஆயிலெலாம் வந்து எந்த விதத்துலேயும் வந்து குறைவு இருக்காது, சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மேஷராசிக்காரர்கள் பத்தாம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுனால பதவியில் வந்து ஒரு உயர்வு இருக்கும், டிரான்ஸ்ஃபர் இருக்கும், இடமாற்றம் இருக்கும். அதே நேரத்தில் அவர்களுக்கு வந்து பதவியில் கொஞ்சம் உயர்வு இருப்பதற்கான ஒரு விஷயம் இருக்கும். அதே போல் பித்திருக்கள் தோஷம், பித்திருக்கள் ஏதாவது பாவங்கள் செய்திருக்குன்னு அவங்களுடைய ஜாதக அமைப்பில் ஏதாவது இருந்ததுன்னா இந்த வருடம் வந்து மே மாதம் வரைக்கும் அவர்களுக்கு அதற்கான தீர்வை இருக்கலாம். பித்திருக்களுடைய தோஷத்தை விளக்குவதற்கும் இது வந்து சரியான நேரம். ஏன்னா குருவோட பார்வையில் இருப்பதனால இவர்களுக்கு அதுக்கான ஒரு தீர்வையும் இது கொடுக்கின்ற ஒரு காலகட்டமாக அமைகிறது. இதற்கு அடுத்ததாக பா மே மாதத்துக்கு அப்புறம் இது இதுக்கு அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தா சனீஸ்வர பகவான். இப்போது வந்து சனீஸ்வர பகவான் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். மார்ச் மாதம் வரைக்கும் இருபத்தொம்போதாம் தேதி திருக்கணித பிரகாரம் மார்ச் இருபத்தொம்போது வந்து சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி. இன்றைய நிலையை வரைக்கும் மார்ச் வரைக்கும் சனீஸ்வர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது வந்து ஒரு பெரிய சிறப்பு தான். நீச்சத்துக்குரிய அவங்களுடைய அமைப்புள்ளவங்க லாபஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு சிறப்பாக சொல்லலாம் மார்ச் மாதம் வரைக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு ஏதாவது தொழில் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சொத்துக்கள் வராமல் இருக்கிறது, ஏதாவது உங்களுக்கு மறைமுக எதிரிகள் இருந்தால் அதிலேருந்து மீண்டு வருவது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இப்போ வந்து நீங்கள் வந்து அதை சரிப்படுத்திக்கலாம். ஏன்னா லாபஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் இருக்கிறதுனால ஓரளவுக்கு அதுலேருந்து நீங்கள் மீண்டு வரலாம். இழந்த பொருள்கள் ஏதாவது இருந்தால், யாருக்காவது பணம் கொடுத்துருந்தீங்க அது வரலன்னு சொன்னால், இது உரிய காலகட்டம். இந்த மார்ச்சுக்குள்ளே அதெல்லாம் மீட்டு எடுத்துருங்க. இழந்ததெல்லாம் மீட்டெடுப்பதற்கு ஒரு சிறப்புக்குரிய காலமாக சொல்லப்படுகின்றன. அது மட்டும் இல்லை, ராகு கேது பகவானும் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த நேர க காலகட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் வரைக்கும் ராகு பகவான் வந்து மீனத்தில் ராகு இருக்கார், பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கா இருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கேது பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருப்பாங்க. அதனால் வந்து இந்த மே மாதம் வரைக்கும் நீங்கள் எந்த விஷயங்களிலும் தனிப்பட்ட முறையில் எந்த யாருக்கும் ஜவாப்தாரியாக இருக்கக்கூடாது. எந்த நட்புகள்லேயும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். நட்புகளோட அடிக்கடி வெளியில் போகிறது, தங்கிறது, விடுதியில் வந்து தங்கிறது, கொஞ்ச நாள் வந்து டூர் மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக போகிறோம், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப விஷயம். முன்ன பின்ன தெரியாதவங்களோட பழகுதல், அவர்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுதல், இதெல்லாம் வந்து தவிர்க்கலாம். இதற்கு பதிலாக அந்த பயணத்தை வந்து ஆன்மீகமாக மாற்றிக்கொள்ளலாம். ஆன்மீக விஷயத்தில் நீங்கள் அதுவும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து ஆன்மீக பயணம் செல்வது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி ப்ளஸ்ஸை அப்படி கூட்டிக்கணும் நீங்கள். இந்த ஒரு விஷயங்கள் ஏன் பெரும்பாலும் வந்து குரு, சனீஸ்வர பகவான், ராகு, கேது அப்படின்னா இவங்க வந்து மேஜர் பிளானட்ஸ். ஏன்னா இவங்களோட ஒரு பெயர்ச்சின்றது மனிதனுடைய வாழ்க்கையில பல விஷயங்களை மாற்றி காட்டும். ஏன்னா ராகு கேத்துன்றும் போதே நம்மளுக்கு தெரியும், சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் எப்படி நம்மளுக்கு அதை நம்மள கோள்களையும் உலகத்தையும் பிரபஞ்சத்தையும் ஆட்டி படைக்கிறது அதே மாதிரி தான். அதே போல் குரு பகவானுடைய விசேஷமும் நமக்கு எல்லாம் தெரியும். வருஷத்துக்கு ஒரு தடவை வரும் குரு பார்வைக்கு உண்டான விசேஷம். அதே போல் சனீஸ்வர பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை. அது மட்டும் இல்லை, அவர் க அவர் ஏழு நாட்டு சனீஸ்வர பகவான், அஷ்டம சனீஸ்வர பகவான், கண்ட சனீஸ்வர பகவான், இது மாதிரி சனீஸ்வர பகவானுடைய நிறைய பாதிப்புகளை பார்க்குறோம். அதால் வந்து அந்த ஒரு பயம் இருக்கும். அதனால் இவங்கெல்லாம் ரொம்ப மேஜர் பிளானட்ஸ். அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து இவங்களை நான் மையப்படுத்தி சொல்கிறேன். ஏன்னா மீதி எல்லாம் உங்களை ராசி அதிபதி செவ்வாய் வந்து ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை மாறிட்டு இருப்பார். உங்களுக்கே தெரியும், சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒரு தடவை மாறுவார். சூரிய பகவான் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை. பெரும்பாலும் சூரியன் உங்களுக்கு உச்சமாக இருப்பதுனால நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதெல்லாம் வந்து ஒரு விஷயங்கள். இன் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த ஒரு நல்ல முடிவு எடுப்பதாக இருந்தாலும் சரி நீங்கள் எடுத்துருங்க. எந்த ஒரு டிசிஷ் சொத்துக்களை விற்கிறதோ, சொத்துக்களை பாகம் பிரிக்கிறதோ, அல்லது சொத்துக்களை வாங்குவதோ, திருமணம் சம்மந்தப்பட்ட முடிவுகளை எடுக்கிறதோ, பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கிறதோ, தொழில்துறையில் ஏதாவது விஸ்தரணம் பண்ணணும், அதில் ஏதாவது ஒரு மேம்பாடு செய்யணும், இல்லாட்டி அங்கே ஏதாவது கரெக்ஷன் இருக்குன்னாலும் சரி சரிப்படுத்திக்கோங்க. கரப்ஷன்ஸ் இருந்தாலும் சரி இதெல்லாம் சரிப்படுத்தக்கூடிய காலகட்டம் என்ன அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு வந்து ஒரு பெரிய விசேஷமான காலம். அதாவது மார்ச் மாதம் வரைக்கும். அதுக்கு அடுத்தது மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ஏப்ரல்லேருந்து உங்களுக்கு ஏழு நாட்டு சனீஸ்வர பகவான் வர போகிறாங்க. அப்போ ஏழு நாட்டு சனீஸ்வர பகவான் வரப்போகுதுன்னும் போது எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும் இல்லையா? மேஷ ராசியில் வேறு ஏற்கனவே சனீஸ்வர பகவான் நீச்ச கிரகம், ஏழு நாட்டு சனீஸ்வர பகவான் வரான்ற போது நம்ம ரொம்பவே யோசிக்க வேண்டிய விஷயம். மேலும் பத்தாம் மேஷராசிக்கு பத்துக்கும் பதினொன்று கூடிய ஒரு ஸ்தானாதிபதி, தொழிலுக்கு அரகரும் அவர் தான், லாபாதிபதியும் அவர் தான். அப்பேற்பட்டவர் வந்து மேஷராசிக்கு வராரு. அதுவும் பன்னிரெண்டாம் இல்லத்துக்குள்ளே வரான்னும் போது நம்ம எடுக்கின்ற முடிவுகள் எல்லாமே கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்யணும். ஸ்திரமான முடிவுகளை இப்பயே எடுத்து முடிச்சிடணும். அது வந்து ஒரு அதை ஜாகிரதையாக இருக்கணும். இந்த ஏழ்நாட்டு சனீஸ்வரர் பகவான் வரப்போகிறதுனாலே ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி உங்களுக்கு உண்டான விஷயங்களை காட்டியிருப்பார். எப்படி இருக்கும், பாசிட்டிவாக நெகட்டிவான்றது வந்து உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். சுய ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் நல்லா இருக்கும் பட்சத்தில் ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ளஸ் நம்ம வந்து மார்க் எடுத்துக்கலாம். ஜனன ஜாதகத்துலேயும் சனீஸ்வர பகவானோட அமைப்பெல்லாம் கோள் லக்னாதிபதி செவ்வாயோட அமைப்பெல்லாம் மாறி இருக்கும் பட்சத்தில் நம்ம இன்னும் எண்பது சதவீதம் நம்ம ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். எரும் பெரும்பாலும் வந்து ஏழநாட்டு சனீஸ்வர பகவான் வர போகிறாங்கன்னும் போதே நம்ம எல்லா விதத்துலையும் உஷாராக இருக்கணும். சனி பயிற்சியை பார்க்கும்போது நம்ம அதை சொல்லலாம். அதை பற்றி விரிவான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு தரேன். ஆனால் இந்த காலகட்டம் அப்படின்னும் போது மேஷ ராசிக்காரர்கள் இந்த மார்ச் வரத்துக்குள்ளே, மார்ச் முடியறதுக்குள்ளே உங்களுக்கான மேஜர் டிசிஷன்ஸ் நான் எடுத்துறேங்க. ஏப்ரலுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏழ்நாடு சனீஸ்வர பகவான் வரப்போகிறதுனால எதையுமே பொறுமையாக இருந்து ஆலோசித்து செய்வது வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லணும். அது மட்டும் இல்லை, குரு பகவானுடைய அமைப்புன்னு பார்க்கும்போது அவர் என்ன பண்ணுகிறார், மேஷராசியிலிருந்து மூன்றாம் இடம் மிதுனத்துக்கு வந்து குரு பகவான் வருகிறார். குரு தேர்ட் ஹவுஸ்ன்ற வந்து ஒரு prestige house, brother sister relationship உண்டான ஹவுசஸ். அதனால் வந்து அதற்கான ஒரு அமைப்பு. குரு புதனை வந்து பகையாளி சொன்னாலும் என் என்றைக்குமே குரு is always a குருன்னு தான் சொல்வேன். அவங்க அதற்குண்டான கண்ணியத்துடன் தான் இருப்பாங்க. புதனுடைய வீட்டுக்கு வந்தாலும் அதற்குரிய ஒரு கண்ணியத்தோட குருக்கு உண்டான அமைப்பில் தான் வந்து அவர் இருப்பார். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சகோதர சகோதரிகள் வகையில் இருக்கிற பூசல்கள் பிணக்குகள்னால் குறைவதற்கான ஒரு பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்குது. ப்ரெஸ்டேஜ் ஒரு அமைப்பில் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, மிதுனத்தில் இருக்கிறாரு அப்படி குரு வந்துட்டாரு அப்படின்னும்போது மே மாதத்துக்கு அப்புறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, பதினோராம் இடத்தை பார்க்குறாரு. அது ரொம்ப பெரிய விசேஷம். மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறார், எட்டாம் இடம் பார்க்குறார், பத்தாம் இடம் குருவை பார்த்தார் சொன்னேன். குருவோட பார்வை இருக்குல்ல, அதே போல் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம். கணவர் மனைவிக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த ஒரு வருடம் உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான், ஏழ்நாட்டு சனீஸ்வர பகவான் இருந்தாலும் அந்த நேரத்தில் வந்து குருவோட பார்வை ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை வந்து ஒரு மேலோங்கும்னு சொல்லலாம். அதே போல் பாக்கியஸ்தானத்தில் இந்த ஒரு வருடம் வந்து குரு பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கா. தெய்வீக சம்பந்தப்பட்ட பயணங்கள், தெய்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மடத்துடன் சம்மந்தப்பட்டது, அறநிலைத்துறையுடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்கள் பக்கத்தில் அருகில் உள்ள ம மடங்கள், குரு ஸ்தலங்கள், அவர்கள் கோயில்கள் சம்மந்தப்பட்ட நிர்வாகம், அறநிலையத்தை சம்மந்தப்பட்ட பணிகள், தெய்வீக பணிகள் கூடிய அந்த தர்ம காரியங்கள் இதெல்லாம் செய்வதற்கான ஒரு அமைப்பு இருக்குது. அது ஒரு புண்ணியம் தானே. ஏழாட்டு சனீஸ்வரன் வந்திருக்கிற காலகட்டத்தில் இது மாதிரி தர்ம காரியங்கள், தெய்வீக சிந்தனையுடைய விஷயங்கள் செய்யும்போது அந்த ஏழு நாட்டு சனீஸ்வர பகவானுடைய சில எதிர்மறை தாக்குதல் வந்து குறையும். அது மட்டும் இல்லை, இந்த நேரத்தில் ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னா அப்போ லாபஸ்தானத்தை வந்து இந்த குரு பகவான் பார்க்கறது அதுவும் ஒரு பெரிய சிறப்பு. அதனால ஏழு நாட்டு சனீஸ்வர பகவான் வந்தாலும் இந்த ஒரு வருடம் இருக்குல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிதுனத்தில் குரு இருக்க வரைக்கும் ஒரு லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் வந்து ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும். நேர்மறையான ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளுடைய ஒரு தொடர்பு ஒரு விஷயங்கள் இருக்கும். தொழிலையும் ஒரு இட்ட வேலைக்கு ஒரு ஒரு நல்ல லாபமும் கிடைப்பதற்கான ஒரு விஷயமும் இந்த மேஷராசிக்கார விஷயங்கள் இருக்கா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ராகு கேது பயிற்சியில் வந்து இப்போ இருக்க வரைக்கும் ராகு கேத்துக்கள் நல்ல நிலையில் இருக்குது. மேஷராசியிலேருந்து பார்க்கும்போது ஆறில் கேது இருக்குது, பன்னிரெண்டு ராகு இருந்தது. இப்போ அடுத்தது வரும்போது ராகு கேது பயிற்சி திருப்பியும் மே மாதம் வருகின்றது. ராகு கேது பயிற்சி திருக்கணித பிரகாரம் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்படி ராகு கேது பயிற்சி வருகின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து கும்பத்தில் ராகு வரப்போகிறாரு. அதே போல் சிம்மத்துக்கு கேது செய்ய வரப்போகிறாரு. பதினொன்றில் வந்து ராகு வர்றது ஒரு பெரிய சிறப்பு தான். அதே போல் ஐந்தாம் இடத்துக்கும் கேது பகவான்றது வர்றது ஒரு சிறப்பு தான். ஏன்னா ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திர பேருக்கு உண்டான ஸ்தானம். அந்த இடத்துல வந்து வரும்பொழுது கேது பகவான் வருது ஒரு சிறப்பு தான். ஒரு ஞானத்தை கொடுக்கின்ற ஞான கிரகமாகவும் நம்ம வந்து அதை பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். அதே போல் லாபஸ்தானத்தில் வந்து ராகு பகவான் வர்றதும் நம்ம ஒரு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் எடுத்துக்கணும். ஆனால் அதே நேரத்தில் வந்து அந்த சனி கும்பம்ன்றது ராகு பகவானுக்கு ஒரு பகை வீடாக சொல்லப்படுகின்றது. அதே போல் இந்த சிம்ம ராசின்றது கேது பகவானுக்கு பகை வீடாக இருக்கிறது. அதால் எதுலேயுமே எதிர்மறையாக சிந்திக்கணும், அதை வந்து நிறுத்திடணும். யாரை பார்த்தாலும் அவர்களுடைய நெகட்டிவை நம்ம வந்து பெரிய ப்ளஸ்ஸாக எடுத்துக்கூடாது. அதை எதிர்மறை ஆற்றலை எடுத்து அவங்களுக்கு பிரயோகம் பண்ணிடக்கூடாது. அவங்களுடைய மைனஸ் என்னன்றதை உணர்ந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி சாதுரியமாக நடக்கணும் தவிர எடுத்தோம் கவுத்தோம்ன்ற பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கக்கூடாது. நமக்கு எதிரியோட மைனஸ் தெரிஞ்சு கூட நம்ம வெளிப்படுத்தாமல் புத்திசாலித்தனமாக இருக்கிறது வந்து இந்த மே மாதத்துக்கு அப்புறம் அது ஒரு பெரிய விஷயம். இந்த இந்த ஆறு எட்டு பத்தில் இருந்தாலும் பன்னெண்டில் இருந்தாலும் சரி, சனீஸ்வர ராகு பகவானுடைய அமைப்பில் இருந்தாலும் சரி, அதே போல் இப்போது ஒரு பதினொன்றில் இருக்கிற சமயத்துலேயும் ஐந்தில் வர சமயத்துலேயும் சரி, அதே மாதிரி ஆறில் கேது பன்னெண்டில் ராகு இருக்கிற அமைப்பு, இந்த ரெண்டுமே சரி உஷாரையா உஷாரை தான் ராகு கேது பொறுத்த வரைக்கும். அப்போ எதில் உஷாராக இருக்கணும் அப்படின்னா எண்ணங்களில் உஷாராக இருக்கணும், எதிர்மறையான சிந்தனைகளை விடணும், எதிர்மறையான நட்புகளில் உஷாராக இருக்கணும். அதே போல் எதிரி எதிராளியிடம் ஆப்போனன்ட் பர்சன் யாராக இருந்தாலும் சரி, அது அவர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் நண்பர்கள் இருந்தாலும் விரோதிகளாக இருந்தாலும் தாய் தகப்பனாக இருந்தாலும் உறவுகளாக இருந்தாலும் சரி, எதிர் இருக்கவங்களோட பேசும்போது நம்மளுடைய சிந்தனைகள் எதிர்மறையாக விட்டுவிட்டு நேர்மறை ஆற்றலோடு பேசணும். ரொம்ப சாதுரியமாக இருக்கணும். இந்த விஷயத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ராகு கேது பயிற்சியில் வந்து நீங்கள் கடைபிடிச்சு ஆகணும். ஏன்னா மேஷராசிக்கே எப்போதுமே ஒரு முன்கோபம் வந்துரும்னு சொல்வேன் இல்லையா, சட்டுன்னு மனசில் இருக்கிறதை வெளிப்படுத்திடுவாங்க. அது உண்மையாக இருந்தால் கூட எதிரில் இருக்கவங்க அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா மேஷராசிக்கு இந்த பிளட்டு இல்லை, அந்த ரத்தம் சூடேறுது அப்படின்வாங்கல்ல, கோவம் வருது பத்தியா அப்படின்னு திட்டும்போது சொல்லுவாங்க. அதால் என்ன செய்யணும் அப்படின்னா மேஷராசிக்காரர்கள் சட்டுன்னு உள்ளதை உள்ளபடியே சொல்லுகின்ற குணம் அவங்களுக்கு இருக்கும். அது வந்து எதிரிகளை உருவாக்கி கொடுத்துரும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த காலகட்டம் இருக்குல்ல, ஏன்னா ஏழு நாட்டு சனீஸ்வரர் பகவான் வர போகிறாரு, ராகு கேது வேற பெயர்ச்சி வந்துட்டுருக்கு. அதால் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லாருமே ரொம்ப சாதுரியமாக இருக்கணும். பெரும்பாலுமே மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் சாதுரியமானவர் தான். ஆனால் வார்த்தைகளில் சாதுரியம் இருக்காது, சட்டுன்னு வெளிப்படுத்திட்டு ஏமாந்துருவாங்க. அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். வார்த்தைகளையும் செயல்களிலையும் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஆனால் குரு பார்வை ரொம்ப விசேஷமாக இருக்கிறதுனால உங் நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து உங்களுக்கு குரு பார்வை வந்து உங்களை பல விஷயங்களை உங்களை மீட்டெடுக்கும். பல நல்ல விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். பல உங் உங்களுக்கே நிறைய விஷயங்களில் வந்து புத்தி தெளிவு இருக்கும். சனீஸ்வர பகவான் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லது செய்கிறவங்களுக்கு நல்லது தான் செய்வார். கெடுதல் செய்யும் போது தான் அதனுடைய தாக்கத்தை காட்டுவாங்க. முதல்ல ரெண்டரை வருஷம் உங்கள் படிப்படியாக உங்களை திருத்திக்கிறீங்களான்னு பார்ப்பார். அதுக்குள்ளே நம்மளுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸை வந்து சரிப்படுத்திட்டோம் அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய அமைப்பு இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி குரு பார்வையும் உங்கள் மேஷராசிக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கு. அதனால சித்தர் பீடங்கள், குருமார்களை வழிபடுதல், ராமானுஜரை, முருகருடைய ஸ்தலங்கள். ஏன்னா பெரும்பாலும் மேஷராசிக்குரிய குரு வழிபாடு என்று சொன்னாலே சித்தர் பீடம் தான் ரொம்ப விசேஷம். அதுவும் முருகனுடைய ஸ்தலம். பெரும்பாலும் முருகனுடைய ஸ்தலமே பார்த்தோம் அப்படின்னாலே சித்தருடைய பீ பீடமாக தான் இருக்கும் இல்லையா? அதனால வந்து நீங்கள் பெரும்பாலும் முருகனுடைய ஸ்தலங்கள், அறுபடை வீடுகள், முருகருடைய ஸ்தலங்கள், சித்தர்களுடைய ஜீவ சமாதியாக இருக்கின்ற ஒரு அமைப்புடைய தன்மையை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. குறிப்பாக இந்த சென்னை சுற்றி இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வடபழனி கோயில் ரொம்ப விசேஷம் உங்களுக்கு. மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுடைய ராசி, அதாவது அஸ்வினி பரணி கிருத்திகையை சேர்ந்தவங்க நீங்கள் வந்து உங்களுடைய நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து முருகனுடைய வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். அது வடபழனியில் முருகன் ஸ்தலத்தில் அங்காரகன்ற ஸ்தலம் தனி சந்நிதி இருக்குது. அதற்குரிய வழிபாடு செய்தனாலும் நீங்கள் எந்த எல்லையில் இருந்தாலும் சரி, அந்த மாதத்திற்கு ஒரு முறை அங்காரக பகவானுக்கு ஒரு நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணணும். சிகப்பு பூக்கள், சிகப்பு ரோஜாக்கள், சிகப்பு அரளி, இந்த மாதிரி பூக்களை கொடுத்து நீங்கள் வந்து செவ்வாய் பகவானுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். சிகப்பு வஸ்திரங்கள் வாங்கி கொடுத்து அங்காரக பகவானுக்கு அர்ச்சனை பண்ணணும். அது மட்டும் இல்லை, மாதத்துக்கு ஒரு தடவை செய்வது மட்டுமல்லாமல் அங்காரக பகவானுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு அதே நேரத்தில் நீங்கள் முருகனுக்கும் அந்த மாதத்துக்கு ஒரு முறை உங்கள் நட்சத்திரம் வரும் பொழுது நீங்கள் முருகபிரானுக்கும் அர்ச்சனை செய்தல் வந்து ரொம்ப சிறப்பு. பலவிதமான எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் குறையப்பட ஆரம்பிக்கும். ஜோதிடம் என்பதை ஒரு வழிகாட்டி தான். உங்களுக்கு கோள்கள் மாறும்போது இந்தந்த பயிற்சியில் கோள்களுடைய அந்த தாக்குதல்களால், அந்த ரேசஸால், கதிர்வீச்சால் உங்களுடைய எண்ணங்களும் செயலும் மாறுபடுகின்ற நேரத்தில் இந்த வழிபாடு ஆனது நேர்மறையான ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அப்போ வந்து plus into plus minus into plus my வந்து என்ன ஆகும் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தெய்வ வழிபாடு நடத்துகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த கோள்கள்லேருந்து வருகின்ற அந்த தாக்கங்கள், ரேசஸ் வந்து பாசிட்டிவாக இருக்கும். நம் உடலில் வந்து எண்ணங்கள் மாறுபட்டு இருக்கும்போது அந்த கோள்கள் வர ரேசஸ் நமக்கு மைனஸாக மாறிடும். அதனால் பே எதற்காக கோள்கள் வழிகாட்டி, ஜோதிடம் வழிகாட்டி என்றால் நம்மளுடைய உயர்வு என்ன, நமக்கு தாழ்வு என்ன, எப்போது உயர்வு வரும், எப்பொழுது தாழ்வு வரும், எப்பொழுது குணங்களில் மாற்றம் வரும், மாற்றம் உயர்ந்த எண்ணங்கள் வரும், தாழ்ந்த எண்ணங்கள் வரும். இதை வந்து ஜோதிடத்தின் மூலம் உணர்ந்து கொண்டு அதை நம்மை திருத்தி கொண்டு அதற்குரிய வழிபாட்டை கொடுத்து அந்த ரேசஸ் குரு பார்வைன்ற எதற்கு சொல்கிறோம், அந்த ரேசஸ் படும் பொழுது எதிர்மறையான ஒரு தாக்கங்கள் வந்து நமக்கு இருக்காது. இப்போ பெற்றவங்க ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த ஆசீர்வாதங்கள் நம்மளை காப்பாற்றும். பெரியோர்கள் ஆசீர்வாதம் காக்கும்போது மழை போல வருது பனி போல நீங்கிடும் அப்படின்வாங்க. சின்ன காலில் பட்டு அப்படி தெரிச்சிடும், மிகப்பெரிய த கண்டம் வர்றதை வந்து தவிர்க்கப்படும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இறை வழிபாடு நம்ம முன்னாடியே உணர்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய எண்ணங்களையும் மாற்றிக்கொண்டோம். இறைசக்தியுடைய வழிபாடு அது எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, எண்ணங்களை மாற்றிக்கொண்டு இறைசக்தி வழிபாடு இருக்கும் பொழுது இந்த கோள்களுடைய பெயர்ச்சியை பற்றி நம்ம கவலையப்பட வேண்டாம். நாம் அதற்கேற்ற நேர்மறையான விஷயங்கள் தான் நமக்கு வரும். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு வகையில் குரு பார்வையால் நன்மை தான் இருக்க போகிறது. அஷ் ஏழு நாட்டு சனி வருதுன்னு கொஞ்சம் பயப்பட வேண்டாம். உங்களுடைய எண்ணங்கள் சரிப்படுத்தி கொள்ளும் பொழுது கண்டிப்பாக எல்லாமே முன்னிட்டு காரியத்தை நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு செய்யும்போது நீங்கள் கவலையே பட வேண்டாம். சனி பெயர்ச்சிக்கு உண்டான தனி ஒரு பெயர்ச்சி பலன்கள் கொடுக்கும்போது மேஷராசிக்காரர்கள் ஏழு நாட்டு சனீஸ்வர பகவானை எப்படி எதிர்கொள்ளலாம், அந்த காலகட்டத்தை எப்படி மீண்டு வரலான்றதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்காக ASTROWOMAN 3rd EYE subscribe பண்ணுங்கள். எண்ணங்கள் நல்லதாக இருக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை உயரும். மேன்மையான ஒரு குணம் உங்களுக்கு பிறவியிலே உண்டு. மேடராசினாலே மேன்மைன்றது தான் ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. எண்ணங்கள் மேன்மையாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையை உயர்வும், உங்களுடைய கோ கோள்களுடைய அமைப்பும் நன்னா இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நீங்கள் அழகாக சலனமில்லாத நீரோடையாக நீங்கள் வந்து பயணம் செய்யலாம். இது வந்து பெரும்பாலும் மே மேம்போக்கான பலன்கள் தான் எப்போதுமே ராசி பலன்கள். ஜனன ஜாதகத்தில் கோள்களுடைய அமைப்பு நன்றாக இருக்கும் பொழுது எண்பது சதவீதம் இருக்கும்போது இது எண்பது ப்ளஸ் ஐம்பதுன்னு சொல்லும்போது டிவைடட் பை டூன்னும் போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு மார்க்குன்னா ஒரு கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு கிட்ட நீங்கள் வந்துடுவீங்க. உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ஒரு மைனஸ் முப்பதில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இங்கே ஐம்பதுன்னு வரும்போது கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் அமைப்பில் வந்து உங்களுடைய அந்த பலன்கள் வரும். இதை வந்து மேஷராசி நட்சத்திரம் மட்டும் இல்லை, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் என்ன லக்னம் இருக்கோ அதோட தாக்கமும் உங்களுக்கு இருக்கும். அப்போ ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும். உங்களுக்குன்னு தொடர்ச்சியாக இருக்கிற பரம்பரைக்குள்ள ஜோதிடர் இருந்தாலும் சரி, அந்த தெய்வீக வழிகாட்டுதல் இருந்தாலும் சரி, ஒரு முறை நீங்கள் ஏழு நாள் சனீஸ்வர பகவான் வரவது வருவதற்கு முன்பாக அல்ல இது மாதிரி ராசி பலன்களே நிறைய பேர் கொடுக்கறத பார்க்குறீங்களே, அதில் இருக்க ப்ளஸ் அண்ட் மைனஸை உணர்ந்துட்டு அதற்கான வழிபாடு நீங்கள் செய்யும்போது சிறப்பாக இருக்கும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் முருகனுடைய வழிபாடு செய்யுங்க. அருகோணமிட்டு முருகனை வேலை நெய்விளக்கேற்றி வழிபாடு செய்ய சொல்லுங்கள். உங்களால் முடியலனோ வீட்டில் இருக்கின்ற இல்லத்தரசிகள் மனைவிகளை வந்து உங்களுக்காக வழிபாடு செய்ய சொல்லுங்கள். அதே போல் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுடைய வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும் இந்த வருடம். அதுக்கு அடுத்தது முக்கியமாக லக்ஷ்மி நரசிம்மரோட வழிபாடு உங்களுக்கு ஒரு நிறைய விஷயங்களை ஒரு நன்மையை கொடுக்கும். அது வந்து ஏன்னா லக்ஷ்மி நரசிம்மரும் நாகத்தோடு தான் இருப்பார். இந்த ராகு கேத்துக்களால் வருகின்ற ஒரு சில விஷயங்களும் அதில் வந்து நல்ல விதமாக மாறுபட்டு நல்ல விஷயமாக நடக்கும். அதனால் தொடர்ச்சியாக முருகனுடைய வழிபாடு, லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாடு செய்வது வந்து ரொம்ப விசேஷம். துர்க்கை வழிபாடு, இது மூன்றுமே மேஷராசிகருக்கு உண்டான வழிபாடு சொல்லலாம். வைத்தீஸ்வரன் கோயில் செல்லலாம். அடுத்ததாக எங்கெல்லாம் முருகனுடைய சன்னிதானம் இருக்கோ அங்கே மாதம் ஒரு முறை ஒவ்வொரு முருகன் ஸ்தலத்துக்கு சென்று கூட நீங்கள் அர்ச்சனை செய்து வரலாம். உங்களுக்கு என்றைக்குமே ஒரு மேன்மை உடையது. பாடுபட்டு உழைத்து முன்னுக்கு வருகிறீர்கள், அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த உயர்வான எண்ணங்கள் உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தும் என்ற நம்பிக்கையுடன் முருகனுடைய அருளால், லக்ஷ்மி நரசிம்மருடைய திருவருளால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடம் உங்களுக்கு மேன்மைக்குரிய வருடமாக பயணிப்பதற்கும் நீங்கள் மீண்டு வருவதற்கும் ஒரு நல்ல சாதகமான அமைப்பை பெறுவதற்கும் என்னுடைய மனமார்ந்த பிரார்த்தனைகள். ASTROWOMAN third EYE மீண்டும் இணைவோம், சந்திப்போம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.